வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் உறவுகளே. அதாவது இது என்ன வீடியோனா, போன வாட்டி வீடியோ போட்டிருந்தேன், அதோட கண்டினியூ தான். ஹாஸ்பிட்டலில் லேடி டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோங்க. காமிச்சோன்னா அவங்க பார்த்துட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. ஒரு டூ டேஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ டேஸ் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனாலும் இருக்க இருக்க என்னாச்சு அப்படின்னா, கட்டி பெருசாகிட்டே தான் இருக்கே தவிர அது குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட சித்தி வந்து எங்களை பார்க்குறதுக்காண்டி மடி பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிப்போமா. அப்போ வந்து அவங்க ஹக் பண்ணையில் வலிக்குதத்தை அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க என்னாச்சு அப்படின்னாங்க. இந்த மாதிரி சொன்னால் கட்டியாயிடுச்சத்தை, நாங்களும் சரி பார்க்குறோம், சரியாகலை அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்க தான் வந்து மியாட் ஹாஸ்பிட்டல் சஜஸ்ட் பண்ணாங்க. நீ மியாட் ஹாஸ்பிட்டல் போ, அவங்க எதாக இருந்தாலும் நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி நல்லா பேசி என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க, நீ இதை வச்சுட்டே இருக்காத எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க எங்கள் கலாத்தை. சரின்னு நாங்களும் மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோன்னே என்னோடய வாழ்நாளில் எனக்கு இவ்வளோ வயசாகிடுச்சுங்க. நான் கிராமத்தில் தான் வளர்ந்த பொண்ணு, கிராமத்து பொண்ணு. ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். பட் வந்து இவ்வளோ சூப்பரான ஹாஸ்பிட்டல்லாம் நான் போனது கிடையாது. ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபாரினில் இருக்க ஹாஸ்பிட்டல் மாதிரி. அதுவும் நான் வந்து வீடியோஸ் இந்த மாதிரி ஃபோட்டோஸில் தான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப நீட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. போகையிலே அழகாக ஒரு வரவேற்றாங்க எங்களை வாங்கன்னு சொல்லி. ரொம்பவே உபசரணையாக நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோன்னே ரொம்ப பயந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட்டு சொன்னேன், என்னங்க ரொம்ப ஃபீஸ்லாம் ஹெவியாக இருக்கும் போல், ஏன்னா ஹாஸ்பிட்டலே பயங்கரமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஏசி தாங்க, எந்த பக்கம் ஒரு பாத்ரூமில் கூட ஏசி தான், அவ்வளோ சூப்பரான ஹாஸ்பிட்டலுங்க. அவர் சொன்னார், என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லப்பா, நம்ம உடம்ப பார்த்துட்டு தான் போகணும், உனக்கு சரியாகணும், அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்கள் உள்ளே போனோடனே அவங்க வந்து அழகாக வரவேற்று கேட்டாங்க, என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி. நாங்கள் இந்த மாதிரி சொன்னோம். அப்புறம் வந்து லைனில் நிற்க சொல்லி எங்களை வந்து என்னென்னா கட்டி இருக்கிறதுனால வந்து கட்டி என்றாலே வந்து புற்றுநோய் அப்படின்ற ஒரு உதாரணம் தானா. அதனால் வந்து எங்களை வந்து ஒரு செந்தில்நாதன் அப்படின்ற ஒரு டாக்டர்கிட்ட அனுப்பிச்சாங்க. ரொம்ப சூப்பரான டாக்டருங்க. ரொம்ப ஹோம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசினார். க்யூவில் நின்று நாங்களும் வாங்கினோம், அட்மிஷன் போட்டுட்டு உள்ளே போனோங்க. போனோன்னா அழகாக பேசினார் அந்த செந்தில்நாதன் டாக்டர். ரொம்ப நிறைய விஷயங்கள், எத்தனை குழந்தைகள், அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு லைஃப்லாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் கேட்டாங்க எதனால என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்புறம் நான் முன்னாடி நடந்ததெல்லாம் சொன்னேன். ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, தேங்காய் விழுந்ததுனால அவங்க வந்து தேங்காயே நுணுக்கமாக பார்த்துட்டு, தேங்காய் எப்படி விழுந்தது, மரத்து மேலேருந்து விழுந்ததா, இல்லை பக்கத்துலேருந்து யாராவது எரிஞ்சாங்களா, இல்லை நீங்கள் வந்து தூக்கிட்டு போகையில் விழுந்ததா அப்படின்றது வந்து அந்த தேங்காய் கான்செப்ட்லேயே கேட்டாங்க. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், தேங்காய்லாம் ஒரு விஷயம் இல்லை சார், நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஊசி இன்ஜெக்ஷன் போட்டோம், அந்த போட்டு டூ டேஸ்லேருந்து தான் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லவும், நார்மலாக ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நாங்களும் போய் டோக்கன் போட்டு நார்மலாக ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ் கழித்து போய் பார்த்தோங்க. பார்த்தா எதுவுமே என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு திருப்பி கேட்டப்போ வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடம்பு ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு. திருப்பி சரின்னு அந்த ஸ்கேன் போட்டாங்க. ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் தாங்க போயிருப்போம். பட் ஆனால் வந்து ஹெவியாக ஃபீஸ் ரொம்ப ஒரு நா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப அதுலேயும் என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா இவங்க சஜஸ்ட் பண்ணதும் வந்து புற்றுநோய் அந்த மாதிரி கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க. நம்மளுக்கு வந்து என்னன்னே தெரியவே மாட்டேங்குதே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலன்ட்டு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸாக எனக்கு தூக்கமும் இல்லைங்க. நல்ல தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை. நான் ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்னோடய என்னோடய லைஃப்பில் வந்து நான் அவ்வளோ கவலையெல்லாம் பட்டதில்லை. ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் கூட நான் தூங்காமல் இருந்ததில்லை. பட்டு இதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு அவங்க டாக்டர் ஒவ்வொன்றும் கன்சல்ட் பண்ண பண்ண எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. ஒருவேளை நம்மளுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லி என் கடவுள்கிட்ட நான் ரொம்ப வேண்டுறேன். ஏன் என்னை இந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினேன், எனக்கு யாருமே இல்லாத ஒரு ஆதரவற்ற நிலையில் நிற்கிறேனே, எனக்கு ஒரு பையன் இருக்கான், என்னோட நான் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான், தாய் இல்லாத குழந்தையா ஆயிடுவானே, ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு என்னால் வந்து ஜீர்ணிக்க முடியாமல் டெய்லி என்னால் அழுகாத நாளே இல்லைங்க. ஒரு நாலு நாள் தொடர்ந்து அழுதுகிட்டே தான் இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட் வேறு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், எவ்வளோ செலவானாலும் நான் உன்னை காப்பாற்றிடுவேன், நீ கவலைப்படாத, அழுகாத அப்படின்னு சொல்லி ரொம்பவே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. திருப்பி அதுலேயும் காமிக்கலைங்கவும் திருப்பி தனியாக ஒரு ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திருப்பி அதுலேயும் காமிக்கலைங்க. அழுததை என்னால் அவ்வளோ அவ்வளோ அழுவேங்க. ஏன்னா எனக்குன்னு அந்த நிலமையில யாருமே இல்லைங்க. நான் கடவுள்கிட்ட வேண்டது, என்னை ஏன் படைச்ச, எனக்கு ஏன் ஒரு இந்த மாதிரி ஒரு லைஃப்பை கொடுத்த, கொடுத்த பாதியிலேயே என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் அதுவும் என்னோடய பையன் நிலமை, என் ஹஸ்பண்ட் நிலமையை நினச்சி நான் ரொம்பவே ஒரு நாள் கூட தூங்கினதே இல்லைங்க. அவ்வளோ ஒரு வேதனை தாங்க எனக்கு. ரொம்ப வேதனைப்பட்டேன், என்ன சொல்கிறதுனே தெரியாமல்.